எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோட ஹஸ்பண்ட் காலையில எந்திரிச்சோடனே மம்டி எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்குள்ள போய் குழி பறிச்சிட்டு இருந்தாங்க.
சரி.
சரி, செடி தான் வைக்கிறாங்கன்னு பார்த்தா பெரிய குழியா பறிச்சு பானையை உள்ள வச்சாங்க. இது எதுக்கு பண்றீங்கன்னு கேட்டா, அதாவது இந்த பறவைகளுக்கெல்லாம் தண்ணி வைக்கலாம்னு சொல்லி தண்ணி வைக்கிறேன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நைட் டைம் ஆனாவே வீட்டுல பயங்கர கொசுவா இருக்கு. சாம்பிராணி புகை போடலான்னு வேப்பந்தலையை பறிச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். மெயினா இந்த மடிச்சு வச்சிருக்க துணி, கார்னரு, பீரோ சந்து இந்த மாதிரி இடத்துல தான் அதிகமா கொசு இருக்கு. அப்படியே வீட்டு வாசலுக்கும் காமிக்கலான்னு வெளியே கால் எடுத்து வைக்கும் போது காலுக்கடியிலேயே ஒரு கட்டு விரியன் பாம்பு இருந்துச்சு. அடுத்த நாள் மருதமலை கோயில் போலான்னு இருக்கும் போது இப்படி பாம்பு வருதேன்னு மனசு கஷ்டமா இருந்துச்சு. இருந்தாலும் முருகரை பாக்குறோம்னு நினைச்சா கண்டிப்பா போயிடணும்னு சொல்லிட்டு காலைல குளிச்சு கிளம்பி ரெடி ஆயிட்டு போற வழியிலே ஆளுக்கு 2 இட்லி சாப்பிட்டோம். சாப்பிட்ட உடனே நேரா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் தான் போனோம். அங்க போய் பார்த்தா பார்க்கிங்ல வண்டி போடுறதுக்கு இடமே இல்லை.
சரி.
சரின்னு வெளியே வண்டி நிறுத்திட்டு ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போய் கோயம்புத்தூர் பஸ் ஏறியாச்சு. ஈரோட்ல 10:24க்கு பஸ் எடுத்தாங்க. 12:20க்கு கோயம்புத்தூர் போயிட்டோம். கோயம்புத்தூர்ல இருந்து மருதமலைக்கு பஸ் ஏறி கடைசியா மருதமலை வந்து இறங்கியாச்சு. நான் ஏதோ சின்ன கோவில் சின்ன பிளேஸ்ன்னு நினைச்சா ஒரு ஊரே உள்ள இருக்கு. அங்கேயே ஒரு மீல்ஸும் வெஜிடபிள் ரைஸும் சாப்பிட்டு அப்படியே மலை ஏற போனோம். போற வழியில ஒரு ஆளுக்கு டிக்கெட் 10 ரூபான்னு பஸ்ஸுமே மேலே ஏறிட்டு இருந்துச்சு. நம்ம செப்பல்லாம் ஒரு இடத்துல விட்டுட்டு மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். பழனிக்கு எவ்வளவு கூட்டம் இருக்குமோ அதே அளவு கூட்டம் இங்கே இருந்துச்சு. மலை ஏறத்துக்கே அவ்வளவு ஆசையாவும் கூட்டத்தோட கூட்டமா சந்தோஷமாவும் இருந்துச்சு. நாமளும் சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வந்து பார்த்தா அப்படி இருந்துச்சுங்க.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன்.
அப்புறம் கோபுரத்திட்ட போட்டோ எடுத்துட்டு பிரசாதமும் வாங்கிட்டு வந்தாச்சு. சரி ஒரு லைன் தானே நின்று பஸ்லேயே போலான்னு வந்தா உள்ள போனாதான் தெரியுது வளைஞ்சு வளைஞ்சு லைன் போகுது. படிக்கட்டுலேயே நடந்து போக ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கூட அரை மணி நேரத்துல இறங்கிருக்கலாம். ஆனா 3 நிமிஷம் பஸ் டிராவலுக்காக 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணி கீழே வந்தோம். கீழே வந்தவொடனே பிரசாதம் வாங்கிட்டு கோயம்புத்தூர் வந்து கோயம்புத்தூர்லேயே நமக்கு SETC bus இருந்துச்சு. அது ஏறி ஈரோடு வந்து மருதமலை போகணும்னு ஆசைப்படுற பெரியவங்க வயசானவங்களாம் கொஞ்சம் வெயிட் பண்ணியாச்சும் பஸ்ல போறது ரொம்ப நல்லது. நம்மள மாதிரி ஆளுங்களாம் நடந்து போனா இன்னும் நல்லது.